முருந்துட்ட நீலகத்துல சொல்லாம் என் கடவுள் முருகத்தில் இருக்கிற கும்பாபிஷேகம் நடத்திக்கிறேன் பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி நிறைய காவடி சொர்க்கொர்க்க முருகருங்க பத்தம் தான் காவல்துறை அதிகாரிகள் சிரிக்கிற மாதிரி வாங்க போறேன் முருகா முத்த குமரா கந்தா கடம்பா திருப்பரம் முருகா

நாய் நீ பிரபா முருக பக்தன் சொல்லலாமா இல்ல பிரபு நான் முருகருக்காக நிறைய கட்டி கட்டி இருக்கிறேன்

உடனே இலவசமாக தொலைபேசி தொண்ணூத்தி எட்டு குழந்தைக்கு பேசுங்க பேசுங்க என்று விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்க காலத்துல பெண்களுக்கு இதை போல அயோக்கியங்களை நாம் அடித்து தண்டனை கொடுப்பதை போல காவல்துறைக்கு தெரிஞ்ச அவர்களும் தின்னு தின்னு திண்ணுக்கோ அவ ஒண்ணும் மோசமா பண்ணுவாங்களே ஆமா ஆனால் இதை போல தவறு நீ செய்திருக்கிறாய் இது தவறு என்று உனக்கு தெரியவில்லை ஐயோ தப்பதான் பிறப்பு இதுக்கு மேல தவறு பண்ண மாட்டோம் பிறப்ப சரி எனக்கு ஒரே ஒரு டைம் மன்னிப்பு கொடுங்க ஆஹ் போயிட்டு நானும் பட்டி தொட்டி எல்லாம் போய் பெண்களுக்கு எதிரான அந்த வன்முறை எல்லாம் செய்யாதீங்க சின்ன குழந்தைகளை உன் பெற்ற பிள்ளை போய் பார்க்கறா கண்டிப்பா பாக்கறேன் பிறப்பு சகோதரி போல பார்க்கறான்னு

Wow <tuneaan> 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 <tuneaan>